ஏழை எளிய நடுத்தர மக்களின் அவசர தேவைகளுக்காக வங்கிகளில் வைக்கப்படும் நகை அடமான கடனுக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய நிபந்தனைகளை இந்திய ரிசர்வ் வங்கி திரும்பப் பெறும்படி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். புதிய நிபந்தனைகளின்படி தங்களின் அவசர தேவைகளுக்கு சொந்த நகைகளின் பேரில் அருகில் உள்ள கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் கடன் வாங்கும் ஏழை எளிய நடுத்தர மக்கள், விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். எனவே மக்கள் நலன் கருதி இந்த புதிய நிபந்தனைகளை இந்திய ரிசர்வ் வங்கி உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துவதோடு தனியார் நகைக்கடைகளில் வாங்கப்பட்ட தங்க காசுகளின் தரத்தையும் பரிசோதித்து தங்க கடன் வழங்கவும் வலியுறுத்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். பல்லாவரம் பம்மல் அருகே மாதம் 3 லட்சம் ரூபாய் மாமூல் கேட்டு பம்மல் 5வது வார்டு திமுக வட்டச் செயலாளர் அனிஷ்டன் மற்றும் அவரது சகோதரர் ஆகியோர் வாரி உரிமையாளர், ஓட்டுநர் மற்றும் அவரது மனைவியை தாக்கியுள்ளனர். திமுகவினரின் தொடரும் இந்த அராஜகம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடந்த 4 வருடங்களில் 75 லட்சம் ரூபாய் வரை குவாரி உரிமையாளரிடமிருந்து இந்த திமுக வட்டச் செயலாளர் வசூலித்திருப்பதாக தெரிகிறது. திமுகவினருக்கு கப்பம் கட்டினால்தான் தமிழகத்தில் தொழில் நடத்த முடியும் என்ற எழுதப்படாத விதி இருக்கிறது. விசாரணை வளையத்திலிருந்து ஊழல்வாதிகளை காப்பாற்ற மக்கள் வரிப்பணத்தில் உச்சநீதிமன்றம் வரை செல்லும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தனது கட்சிக்காரனிடமிருந்து பொதுமக்களை காப்பாற்ற எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அனைத்து துறைகளிலும் ஊழல், கனிம வளங்கள் கொள்ளை, திமுக குறுநில மன்னர்களின் கட்டாய வசூல், யாருக்குமே பாதுகாப்பில்லாத சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என இருண்ட காலத்தில் தமிழகம் தள்ளாடுகிறது. ஆனால் இவை குறித்து எந்த கவலையும் இன்றி கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் என்று Annamalai குறிப்பிட்டுள்ளார். பாஜகவின் மற்றொரு வடிவம்தான் தவெக என திமுகவில் இணைந்த கோவையை சேர்ந்த இன்ஸ்டா பிரபலம் வைஷ்ணவி கூறியுள்ளார். கோவை கவுண்டம்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் வைஷ்ணவி. பெண் என்பதால் கட்சி நிர்வாகிகள் தன்னை புறக்கணிப்பதாகவும் கட்சியில் உள்ள நிர்வாகிகள் தன்னை வளர விடாமல் தடுத்து வருவதாகவும் புகார் கூறிய வைஷ்ணவி கடந்த 3ஆம் தேதி தவெகவில் இருந்து விலகினார். அவருக்கு பாஜகவில் சேர அக்கட்சி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அழைப்பு விடுத்தார். இந்நிலையில் வைஷ்ணவி தனது ஆதரவாளர்களுடன் திமுக மேற்கு மண்டல பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி முன்னிலையில் கோவையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். பின்னர் வைஷ்ணவி கூறும்போது, தவெகவில் ஒரு வருட காலமாக பயணித்து வந்தேன். தவெக இளைஞர்களுக்கான அரசியலை முன்னெடுத்து செல்வார்கள் என்று கருதி நிறைய இளைஞர்கள் அக்கட்சியில் இணைந்தனர். ஆனால் கடைசியில் அதிருப்தி தான் மிஞ்சியது. தவெகவை பொறுத்தவரை பாஜகவின் மற்றொரு வடிவம் என்பதுதான் உண்மை. எனவே அதில் இருந்து விலகி திமுகவில் இணைந்து அதன் மூலமாக என்னுடைய மக்கள் நல பணிகள் தொடரும் என்று அவர் கூறியுள்ளார். சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக கூட்டணி குறித்து கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் அறிவிப்போம் என்று பிரேமலதா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் நடைபெறும் கட்சியின் மாநாட்டில் அறிவிக்கப்படும். யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதி, யார் வேட்பாளர் என அறிவிப்போம். 234 தொகுதிக்கும் தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்து நானும் விஜய பிரபாகரனும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளோம். பெண்களை தவறாக பயன்படுத்தும் நிலை மாற வேண்டும். இதற்கு மது, கஞ்சா, போதை தான் காரணம். பெண்கள் மீதான குற்றங்களில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கும் போதுதான் நிலைமை மாறும். அரக்கோணத்தில் இளம்பெண் பாலியல் குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்டவருக்கு தற்போது முன்ஜாமீன் கிடைத்தாலும் தப்பு செய்தவருக்கு தண்டனை நீதிமன்றத்தில் நிச்சயம் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். பெரியார் பற்றிய மேடைகளில் இதற்கு முன்பு நீங்கள் பேசிய பேச்சுக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் தவறாக பயன்படுத்தப்படுகிறதே, அது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று சீமானிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த சீமான், இளம் வயதில் இருந்தே கடவுள் மறுப்பு சிந்தனையுடன் வளர்ந்தவன் நான். இதனால் கடவுள் மறுப்பு, சாதி மறுப்பு பற்றி பெரியார் இயக்க மேடைகளிலும் மார்க்சிய மேடைகளிலும் பலமுறை பேசியிருக்கிறேன். 12 ஆண்டுகளாக அது போன்ற மேடைகளில் எனது பேச்சு ஒலித்திருக்கிறது. அப்போது நான் கிறிஸ்தவ வழிபாடு பற்றியும் இயேசுவை பற்றியும் பேசிய பேச்சுக்களை அரசியலில் நான் எங்கே வளர்ந்து விடுவானோ என கருதி பயத்தில் உள்ள திராவிட ஆதரவாளர்கள் தற்போது பரப்பி வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியில் தலைமை ஒருங்கிணைப்பாளராக ஆன பிறகு அரசியலில் நான் எந்த கருத்துக்களை பேசுகிறேன் என்பதை பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு திராவிட அரசியலை பேசுபவர்கள் அச்சத்தில் பரப்பி வரும் எனது பழைய வீடியோக்களை பற்றி நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். 20 ஆண்டுகளுக்கு முன்பு பெரியார் பற்றி மேடைகளில் நான் பேசியது தவறுதான். பெரியாரே பெரும் தவறுதான். இன்று பலர் தமிழகத்தில் பெரியார் மண் என சொல்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சிறுபான்மையினர் இல்லை என்று நான் தொடர்ந்து கூறுவது பற்றியும் கேட்கிறீர்கள். அவர்கள் தமிழர்களாக இருக்கும்போது வழிபாட்டு முறையை மட்டுமே வைத்து எப்படி சிறுபான்மையினர் என்று அழைக்க முடியும் என்பதுதான் எனது கருத்து என்று கூறினார். நான் வாக்குகள் கேட்க மாட்டேன். மாறாக நான் வறுமையில் இருந்து நீங்கள் மீள உங்களுக்கு வழி சொல்வேன். அதை நீங்கள் கேட்டால் பின்பு விரும்புபவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க முடியும் என்று தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். பீகாரின் சரண் பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய ஜன் சுராஜ் கட்சி நிறுவனரான பிரசாந்த் கிஷோர் கூறும்போது, இப்போது நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டு நீங்கள் எனக்கு வாக்களிக்கலாம். ஆனால் நானும் வெற்றி பெற்று உங்களை ஏமாற்ற மாட்டேன் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? முந்தைய தலைவர்கள் இனிமையாக பேசக்கூடியவர்கள், முன்பு இனிமையாக பேசியவர்கள் வெற்றி பெற்ற பின்பு உங்களை பற்றி யோசிக்கவே இல்லை. பிரசாந்த் கிஷோரும் மற்றவர்களைப் போல உங்களை ஏமாற்றலாம். அதனால் தான் நான் உங்களிடம் வாக்குகள் கேட்கப் போவதில்லை. மாறாக நான் உங்களுக்கு வறுமையில் இருந்து மீள்வதற்கு வழி சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கற்றுக்கொண்டால் நீங்கள் விரும்பும் யாருக்கும் வாக்களிக்கலாம். ஆனால் நாங்கள் சொல்லும் வழியில் நீங்கள் வாக்களித்தால் உங்கள் குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பீகாரிலேயே சாத்தியமாகும் என்று அவர் பேசினார். செய்தியாளர் சந்திப்பில் பேசிய நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான், திமுகவுக்கு எது எதிர்கட்சியா, அதிமுக எதிர்கட்சியா? திமுக ஒரு கொள்கை வைத்திருக்கிறது. ஊழல், லஞ்சம், கொள்ளை, மணல் கொள்ளை எல்லாம் இந்த ஆட்சியிலும் நடக்கிறது, அதிமுக ஆட்சியிலும் நடந்தது. எந்த வேறுபாடுமே இல்லை. இவர்களும் ஓட்டுக்கு காசு கொடுப்பார்கள், அவர்களும் ஓட்டுக்கு காசு கொடுப்பார்கள், இவர்களும் இலவசம் அறிவிப்பார்கள், அவர்களும் இலவசம் அறிவிப்பார்கள். அதே போல பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையே என்ன கொள்கை வேறுபாடு இருக்கிறது? கொடிகள் வெவ்வேறாக இருக்கிறது, கொள்கையில் வேறுபாடு இருக்கிறதா? 3 ஆண்டுகளாக நடந்த நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாத முதலமைச்சர் இப்போது செல்வது ஏன்? அமலாக்கத்துறை ரெய்டு வந்தால் ஓடி போய் பிரதமர் மோடியை சந்திக்கிறீர்கள். இதற்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இந்த நாட்டை நிர்வாகம் செய்வது சட்டசபையா, பார்லிமெண்டா அல்லது நீதிமன்றமா என்று கேள்வி எழுகிறது. எல்லா முடிவுகளையும் நீதிமன்றம் எடுத்தால் சட்டசபை, பார்லிமெண்ட் தேவையில்லை, அதனை கலைத்து விடலாம் என்று விமர்சித்திருக்கிறார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.